Welcome to Ashali veetu samayal.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மினி ஆப்பம் தான் பண்ண போகிறோம் பணியாரக்கல் வச்சு. இது வந்து நம்ம மாவெல்லாம் அரைக்க தேவையில்லை. நம்ம பச்சரிசி மாவு வீட்டில் இடியாப்பம் மாவு இருந்துச்சுன்னா அதில் ஒரு கப்பு வச்சு செஞ்சிடலாம். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ஆசாலி வீட்டு சமையலில் வந்து மினி ஆப்பம் எப்படி பண்ணுறோம் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்ம வந்து இப்போ அரிசி மாவு வந்து நம்ம கடையில் வாங்கின இடியாப்பம் மாவு தான் ஒரு கப்பு எடுத்துக்கிட்டோம். அரிசி மாவு ஒரு கப் எடுத்துட்டோம். அதே கப்பில் வந்து முக்கால் கப்பு வந்து தேங்காய் திருவி வச்சிருந்தோம், அதையும் சேர்த்துக்கிட்டோம். இதுக்கு வந்து தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து ஈனோ வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நம்ம மிக்சியில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். காலையில் வ வடித்த சாதம் வந்து நம்ம இதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதுக்கு தண்ணி தேவையான அளவு சேர்த்துக்கிட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மாவு வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது வேற ஒரு குண்டாவுக்கு மாற்றிடலாம். இப்போ வந்து நம்ம கலந்து விட்டுடலாம். மிக்சி ஜார் மட்டும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம கலந்துருக்குறோம். அதை நல்லா நம்ம கரண்டியால் கரைச்சிட்டு ஒரு மூடி போட்டு வச்சுருவோம். ஒரு ஒரு மணி நேரம் ஆகட்டும், அப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். நமக்கு வந்து இப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஆள் நம்ம நல்லா புளிச்சிருக்கு. நம்ம கொஞ்சமாக தான் மாவு எடுத்தோம். இப்போ நம்ம இப்போ வந்து நம்ம கரெக்டான பாத்திரம் இருக்குது. தண்ணியெல்லாம் சேர்த்த வேண்டாம். நம்ம வந்து பணியார கல்லில் வந்து ஊற்றிக்கலாம். நமக்கு வந்து கல் காஞ்சிச்சான்னு பார்க்கலாம். காஞ்சிக்கிச்சு. நம்ம அந்த மாவை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். முக்கால் வாசிக்கு ஊற்றிக்கலாம். நம்ம இதில் ஒரு குழிக்கரண்டி வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக மெல்ல மேலாப்பில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். மூடி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அழுக்காமல் லைட்டாக நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டு எடுத்துக்குவோம். நமக்கு வெந்து வந்துருச்சு. நம்ம ஆப்பம் இந்த மாதிரி ஊற்றிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அழகாக வந்திருக்கு. நம்ம வந்து மாவு அரிசியெல்லாம் ஊற வைக்காமல் செஞ்சுக்கலாம். இது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் ஒரு முறை செஞ்சு கொடுங்க உங்கள் குழந்தைகளுக்கு. நம்ம இருக்கிற மாவில் இதே ஊற்றி எடுத்துக்கலாம். எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.